ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கடையேழு வள்ளல்களில் முதன்மையானவரான பாரியை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி என்ற இந்த வரிகளை கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் எங்கேயாவது கேட்டிருப்போம், இல்லைன்னா நம்ம சிறு வயதில் கண்டிப்பாக படிச்சிருப்போம். முல்லை கொடி ஒன்று கொழு கொம்பு இல்லாமல் வாடி கொண்டிருப்பதை பார்த்து தான் வந்த தேரையே அந்த முல்லை கொடிக்கு கொழு கொம்பாக கொடுத்தவன் தான் இந்த பாரி. ஓரறிவு உயிருக்கும் இறங்கும் அவனது ஒப்பற்ற கோடை திறன்தான் இறுதியில் அவனது உயிரையும் பறித்தது. சிவகங்கை மாவட்டத்தில் பிரான்மலை என்ற பெயரோடு விளங்கும் மலைதான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பரம்பு மலை என்று வழங்கப்பட்டு வந்தது. முன்னூறு கிராமங்களை கொண்ட பரம்பு மலை இயற்கை வளம் நிறைந்ததாய் அருவிகள், ஓடைகள், மரங்கள், மலர்கள் என எழில் நிறை காட்சிகள் கொண்டு அமைந்திருந்தது. இதனை வெளிர்குல சிற்றரசர்கள் பல்லாண்டு காலமாய் ஆண்டு வந்தனர். அந்த சிற்றரசர்களின் வழி வந்தவர்தான் பாரி. வெளிர்குலத்தை சார்ந்தவர் என்பதால் அவரை பாரிவேல் என்றும் வேல்பாரி என்றும் அழைத்தனர். கடைச்சங்கத்தை சார்ந்த பாரி பரம்பு மலையை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்த ஒரு குறுநில மன்னர். அவ்வளவு சிறிய பகுதிகளை ஆட்சி செய்த போதிலும் அவர் மூவேந்தர்களை விட பெரும் புகழ் பெற காரணம் அவரது கோடைத்தன்மையே. கேட்போருக்கு இல்லை என்று கூறாமல் வாரி அளிப்பவர். பாரி அரசனான பின்பு மக்களிடம் மிகவும் அன்புடையவராய் இருந்தார். மக்களும் அவரை போற்றி வந்தனர். பரம்பு மக்கள் சோம்பலின்றி உழைப்பவர்களாக இருந்தனர். தினை, வரகு, எள், கிழங்கு வகைகள் மற்றும் மா, பழா, வாழை போன்ற கனிகளையும் விளைவித்து மலையடிவார ஊர்களில் பண்டம் மாற்று செய்து வாழ்ந்து வந்தனர். மக்கள் அனைவரும் உடல் பலம் பெற்றிருக்க வேண்டும் என்பது பாரியின் எண்ணமாய் இருந்தது. அதனால தன்னுடைய நாட்டில் உள்ள அத்தனை ஊர்களிலும் சிலம்பு கூடங்களை அமைத்து வாலிபருக்கு சிறந்த வித்தைகள் அனைத்தையும் கற்றுக் கொடுத்தார். பாரியும் அவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தானும் அனைத்து வித்தைகளும் கற்று தேகபலம் கொண்ட சிறந்த வீரனாகவே இருந்தார். இதன் காரணமாக அவருடைய படை பலம் வாய்ந்ததாக அமைந்திருந்தது. பாரி வீரத்தில் மட்டுமின்றி கோடை வழங்குவதிலும் சிறந்தவராக இருந்தார். அவரை நாடி வந்த புலவர்கள், பாணர்கள், கூத்தர்கள், விரலியர்கள் மற்றும் இரவலர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தார். பரம்பு நாடு இரவலர்களுக்கு ஒரு பரிசு பெட்டகமாகவே அமைந்திருந்தது. பழமரத்தை நாடும் பறவைகள் போல கூட்டம் கூட்டமாக இரவலர்கள் பரம்பு நாட்டை வந்து சேர்ந்தனர். அக்காலத்தில் இப்படி பரிசில் பெற்று செல்லும் இரவலர்கள் எவரும் சுயநலமிக்கவர்கள் இல்லை. தாம் பெற்ற இன்பம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று தன் போன்ற இரவலர்கள் எதிர்பட்டால் அவர்களிடம் வழியே சென்று பாரியின் பெருமையை எடுத்துச் சொல்லி அனுப்பி வைத்தனர். இப்படி பாரியின் புகழ் அனைத்து ஊர்களிலும் பரவியது. அதியமானுக்கொரு ஔவையார் போல பாரிவேலுக்கு கபிலர் என்னும் பெரும் புலவர் உயிரினும் மேலான நண்பராய் இருந்தார். பாண்டிய நாட்டில் உள்ள திருவாதவூரில் பிறந்தவர்தான் கபிலர். இவர் சங்கத்தமிழ் இலக்கிய பரப்பில் மிக அதிகமான பாடல்களை பாடியவர். பொய்யா நாவிற் கபிலர் என்றும் புகழப்படுபவர்.
பாரியின் கோடை பண்பை அறிந்த கபிலர் அவரிடம் பொருள் பெற வந்தபோது கபிலரின் இணையற்ற புலமையைக் கண்டு வியந்த பாரி அவரை தன்னுடனே தங்க வைத்துக் கொள்கிறார். பாரிவேல் அவ்வப்போது தன் நாட்டு மக்களையும் மலை வளங்களையும் காண்பதற்கு சென்று வரும் வழக்கத்தை கொண்டிருந்தார். அப்படி ஒரு முறை சென்றபோது வழியில் ஒரு முல்லை பூங்கொடி படர்வதற்கு கொம்பு இல்லாமல் வாடி தவிப்பதை பார்த்த பாரி தன் தேரை விட்டு இறங்கி அதனை அந்த முல்லை கொடிக்கு அருகில் கொண்டு சென்றார். குதிரைகளை அவிழ்த்துவிட்டு அந்த தேரை முல்லை கொடிக்கு படரும் கொம்பாக நிறுத்தினார். பிறகு குதிரையின் மீது ஏறிக்கொண்டு தன்னுடைய அரண்மனைக்கு சென்றார். இந்த செயலால் ஓர் அறிவு உயிருக்கும் இறங்கும் அவரது ஒப்பற்ற கோடை திறன் நாடெங்கும் பரவியது. பாரியின் புகழ் மூவேந்தர்களை விட அதிகம் பரவியதால் அவர்கள் பாரியின் மீது கோபம் கொண்டு ஒன்றாக சேர்ந்து வந்து படையெடுத்து பறம்பு மலையை முற்றுகையிட்டனர். தன் பலத்தையும் எதிரிகளின் பலத்தையும் நன்கு அறிந்த பாரி போர் செய்வது இயலாத காரியம் என எண்ணி தற்காப்பு பணியில் தன் கவனத்தை செலுத்தினார். மலைமேலுள்ள அரண்களின் மேல் எதிரிகள் எந்த வழியிலும் உள்ளே நுழையாதபடிக்கு செய்தார் பாரி. மேலும் மறைந்து தாக்கும் மறைவிடங்களையும் உருவாக்கினார் பாரி. மூவேந்தர்கள் பல காலம் முற்றுகையிட்டும் பறம்பு மலையினுள் நுழையவே முடியாமல் விழிபிதுங்கி நின்றனர். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று இருமாப்புடன் இருந்த மூவேந்தர்களுக்கும் பாரியின் தற்காப்பு சவாலாக அமைந்திருந்தது. ஒரு நாள் மலையடிவாரத்தில் இருந்த போர் வீரர்களின் கூடாரத்திற்கு ஒரு ஓலை வந்து விழுந்தது. அதனை கண்டதும் பாரி சரணடைந்து விட்டார் என்று மகிழ்ந்தனர் மூவேந்தர்கள். ஆனால் அதை படித்த போதுதான் ஏமாற்றத்தின் எல்லைக்கு தள்ளப்பட்டனர் மூவேந்தர்கள். அது கபிலர் எழுதிய பாடல். அதில் பாரியை பற்றியும் பறம்பு மலையை பற்றியும் சிறப்பித்து கூறியிருப்பார் கபிலர். பாரியினுடைய பறம்பு மலையை வெல்வது எளிதல்ல. நீங்கள் மூவரும் வெற்றி முரசு கொட்டி ஒன்று கூடி பல நாள் முற்றுகையிட்டாலும் அதனை உங்களால் வெல்ல முடியாது. பறம்பு மலை அகலத்தாலும் நீளத்தாலும் உயரத்தாலும் வான் போன்றது. இங்கு அருவிகள் பல பிரிந்து ஓடுவதற்கு காரணமாய் உள்ள நீர் நிரம்பிய சுனைகள் நிறைந்துள்ளன. அதனால் உழவர்கள் உழாமலேயே நாட்டு மக்களுக்கு வேண்டிய உணவுப் பொருட்கள் கிடைக்கின்றன. அதனால் எம் அரசனையும் எம் நாட்டையும் ஒருபோதும் உங்களால் வெல்லவே முடியாது. நீங்கள் பறம்பு மலையை பெற விரும்பினால் வாசனை வீசும் நறுமண மலர்களை சூடிய பெண்கள் கூர்மையாக்கப்பட்ட நரம்புகளை உடைய யாழை ஏந்தி கொண்டு பன்னோசை ஒலிக்க ஆடி பாடிக்கொண்டு அவரை மகிழ்வித்தால் நிச்சயம் நீங்கள் தன் நாட்டை கேட்டாலும் தந்து விடுவார் என்று அந்த ஓலையில் இருந்தது. கபிலர் வரைந்த பாடலை கண்டதும் என்ன செய்வது என்று தெரியாமல் மூவரும் சேர்ந்து ஆலோசித்தனர். பாரியின் குடியை உறவாடித்தான் கெடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர் மூவேந்தர்கள். பாரிக்கு அழகிய பெண்கள் இருவர் இருந்தனர். அவர்களுக்கு பாரி சூட்டிய பெயர் என்னவென்று சங்க நூல்களில் குறிப்பு இல்லை என்றாலும் பிற்காலத்தவர் அவர்களை அங்கவை சங்கவை என்று அழைத்தனர்.
அங்கவை சங்கவை இருவரும் அன்பும் அறிவும் அழகும் வனப்பும் ஒருங்கே அமைய பெற்றவர்கள். பாரிக்கு இப்படி இரு அழகான மகள்கள் இருப்பதை அறிந்த மூவேந்தர்கள் தனித்தனியே பெண் வேண்டி பாரியிடம் தூது அனுப்புகின்றனர். ஆனால் பாரியோ பெண் கொடுப்பதற்கு மறுப்பு தெரிவிக்கின்றார். காரணம், ஒருவனுக்கே இரண்டு பெண்களையும் கொடுத்துவிட்டால் மற்ற இருவருக்கும் கலக்கம் உண்டாகும். ஆளுக்கு ஒருத்தியாக கொடுத்தாலும் மூன்றாம் அவனுக்கு வருத்தம் வரும் என்று எண்ணியே பாரி மறுத்துவிடுகிறார். ஆனால் பாரியின் மறுப்பிற்கான காரணத்தை மூவேந்தர்கள் அறிந்திருக்கவில்லை. இதனால் முன்பை விட அதிகமாக சேனைகளை திரட்டி பாரியின் மீது போர் தொடுக்க முடிவு செய்கின்றனர் மூவேந்தர்கள். இந்த முறை பாரியை வெல்லாமல் திரும்பினால் நம் நாட்டு மக்களே நம்மை மதியார்கள் என்று எண்ணிய அவர்கள் ஒற்றன் ஒருவனை அனுப்பி பாரியின் நிலையை அறிந்து வரும்படி கூறுகின்றனர். பறம்பு நாட்டிற்கு சென்ற ஒற்றன் பாரியின் சிறப்பையும் வலிமையையும் மலையின் வளங்களையும் மற்றும் அறிய வேண்டிய எல்லாவற்றையும் ஆராய்ந்து தெரிந்து கொண்டு மூவேந்தர்களிடம் திரும்புகிறான். பாரியை அவர்களுடைய படைபலத்தால் ஒருபோதும் வெல்ல முடியாது என்பதை மூவேந்தர்களுக்கும் எடுத்துரைக்கிறான் ஒற்றன். இதனால் போர் தொடுப்பது முட்டாள்தனமானது என்று தெளிவாக தெரிந்து கொண்ட மூவேந்தர்கள் போர் தொடுப்பதை கைவிடுகின்றனர். வேறு என்ன செய்யலாம் என்று யோசித்த போதுதான் கபிலருடைய பாடலின் கடைசி நான்கு வரிகள் அவர்களுக்கு நினைவுக்கு வருகிறது. ஒரு பௌர்ணமி நாளில் மூவேந்தரும் முதிய புலவர் போல் வேடமிட்டு ஆளுக்கு ஒரு யாழினை கையில் ஏந்தி பாரியிடம் செல்கின்றனர். பாரியும் அவர்களை அன்புடன் வரவேற்கிறார். மூவேந்தர்கள் அன்புடையவர்கள் போல் நடித்து பாரியை மிகவும் புகழ்ந்து பாடி அவரை மகிழ்விக்கின்றனர். புலவர்களின் பாடல்களில் மனமகிழ்ந்த பாரி அவர்களிடம் என்ன வேண்டுமோ தயங்காமல் கேளுங்கள், என்னிடம் இருப்பது எதை கேட்டாலும் தருவேன் என்று கூறுகிறார். அப்போது மூவேந்தர்கள் எந்த தயக்கமும் இன்றி உங்கள் நாடும் உங்கள் உயிரும் மட்டும் வேண்டும் என்று கேட்கின்றனர். இதனை கேட்டு அவையில் இருந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்து தானம் கேட்பதற்கும் எல்லை உண்டு, நாட்டை கேட்டாலும் பரவாயில்லை, உயிரை எப்படி கேட்கலாம் என்று எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். பாரிக்கும் வந்திருப்பது புலவர்கள் அல்ல மூவேந்தர்கள்தான் என்பது தெரிந்துவிடுகிறது. எனினும் சொன்ன சொல்லை மீறக்கூடாது என்று தன் வாளை எடுத்து வைத்துவிட்டு அவர்கள் முன் நின்று உயிரை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று தன் உயிரையும் அளித்து விடுகிறார். சிறிதும் தயக்கமில்லாமல் மூவேந்தர்கள் தங்கள் வாள்களை பாரியின் மீது பாய்ச்சி அவர் உயிரை மாய்த்தார்கள். இல்லை எனாது கேட்டவர்களுக்கு கொடுக்கும் கோடை உள்ளம் கொண்ட பாரி தன் உயிரையும் அளித்து இறவா புகழ் பெற்றார். தன்னால் தான் பாரியின் உயிர் போயிற்று என்று வருந்தி இனி உயிரோடு இருக்கக்கூடாது என்று எண்ணிய கபிலர் காட்டுக்கு சென்று பட்டினி இருந்தே தன் உயிரை போக்கிக் கொண்டார் என்று வரலாறு கூறுகிறது. ஒரு சில வரலாற்று ஆவணங்களில் மூவேந்தர்கள் வேடமணிந்து சென்றது வரைக்கும் தான் உண்மை என்றும் அவர்கள் பாரியின் உயிரை பரிசீலாக கேட்காமல் அவர் அசந்த சமயத்தில் கூர்வாளை அவர் மீது பாய்ச்சினார்கள் என்றும் கூறுகிறது.